அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை வட்டம் உளுந்தூர்பேட்டையில் இருக்கிற உளுந்தூர் ஏரி அதோட ஏரிக்கரையில் நின்றுட்டுருக்கோம். இன்றைக்கி வந்து இங்கே வந்து மூவாயிரம் பனை விதைகள் ந- நட்டுட்ருக்கோம். நம்மோட வந்து இன்றைக்கி உளுந்தூர்பேட்டையில் வழக்கறிஞர் அஹ், திரு அஹ், தண்டபாணி அவர்கள் நம்மோட இணைஞ்சிருக்காரு. வாங்க, இந்த மரக்கன்று நடும் நிகழ்வுகளை பற்றி அவர்கிட்ட ஒரு சிறு கருத்து கேட்கலாம்.
அனைவருக்கும் இனிய புத்தாண்டு போகி நல்வாழ்த்துக்கள், பொங்கல் நல்வாழ் தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்று விஜய் மக்கள் இயக்கம் சார்பாகவும், அப்துல் கலாம் அறக்கட்டளை சார்பாகவும், ரோட்டரி சங்கம் சார்பாகவும், உளுந்தாண்டார் கோயில் பொதுமக்கள் சார்பாகவும் உளுந்தூர் ஏரிக்கரையில் சுமார் மூவாயிரம் பனை விதைகள், சுமார் இலுப்பை கன்றுகள், நாவல் கன்றுகள் சுமார் நூறு பொதுமக்கள் உதவியுடனும் இளைஞர்கள் ஆர்வத்துடன் பங்கேற்று இன்று கன்று நடவு செய்யும் பனைக்கன்று ந- நடவும் வேலையும் இலுப்பைக்கன்று நாவல் கன்று நடும் வேலையும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஏராளமான இளைஞர்கள், உளுந்தாண்டார் கோயில் இளைஞர்கள் மற்றும் மற்ற சில பல இயக்கத்தைச் சேர்ந்த நற்பணி இயக்கத்தைச் சேர்ந்த நண்பர்கள், அப்- அப்துல் கலாம் இயக்கத்தைச் சேர்ந்த நண்பர்கள் ஆர்வமுடன் பங்கேற்று இங்கே இருக்கின்ற முள் செடி கொடிகளையும் பார்க்காமல் ஆஹ், இறங்கி இந்த செடிகளை நட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இது உளுந்தூர் ஏரிக்கரையை பலப்படுத்துவதாக அமையும். மேலும் இந்த பனைமரம் வளரும்போது ஏராளமான மக்களுக்கு பனை ஓலை, நுங்கு முதலிய வசதிகளை செய்து கொடுக்கும்.
ஏரிக்கரையும் பலப்படுத்தும், பலமாகும். இந்த இயக்கம் இன்னும் வலுப்பெற்று நாடெங்கிலும் இருக்கின்ற எல்லாம் குளம் குட்டை எல்லா இடத்திலும் இந்த பனைக்கன்றுகளையும் இந்த இலுப்பு மரக்கன்றுகளையும் நாவல் கன்றுகளையும் நட்டு இந்த மரம் செழித்தால் மழை வளரும் என்ற கான்செப்டை நினைவில் கொண்டு எல்லா இடத்திலும் இளைஞர்கள் ஆர்வமுடன் ஈடுபட்டு இதை செய்ய வேண்டும். இதை செய்வதற்காக உங்கள் ஊர் பகுதியிலும் தொடர்பு கொண்டால் ரோட்டரி சங்கமும் மக்கள் விஜய் இயக்கமும் அப்துல் கலாம் இயக்கமும் இளைஞர்களும் தயாராக இருக்கின்றார்கள். பனை விதைகள், நாவல் கன்று, இலுப்பக்கன்று இவைகளை நட்டு பராமரிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். மேலும் இங்கே அருகே இருக்கின்ற ஆடு மாடுகளை மேய்ப்பவர்கள் இந்த இளம் கன்றுகளை கொஞ்சம் பாதுகாக்க வேண்டும். தங்கள் ஆடுகளை ஓட்டி வரும்போது இவ்வளோ இளைஞர்கள் இன்றைக்கு பாடுபட்டு சுமார் நூறு பேருக்கு மேலாக ஏரிக்கரை முழுதுமாக தலைகளாக தெரிகின்றது. இளைஞர்கள் மிக ஆர்வத்துடன் இங்கே இருக்கின்ற அசௌகரியங்களையும் பொருட்படுத்தாமல் எங்கே பார்த்தாலும் முள்ளும் வேற மற்ற அசிங்கங்களும் குப்பை கூளங்களும் கிடைக்கிறது. அதில் இறங்கி வேலை செய்வது பார்த்தால் மனதுக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றது. இந்த இயக்கம் நாடெங்கிலும் ஊரெங்கிலும் பரவ வேண்டும். இதை போல மரம் எங்கும் செழித்து வளர வேண்டும். ஏரிக்கரைகள் பலப்படுத்துவதோடு நமது சமூக நலனின் அக்கறை என்ற ஒரு இளைஞரை பார்க்கும்போது இந்த தலைமுறைக்கு இப்படி ஒரு அக்கறை இருக்கிறதா என்று பார்க்கும்போது எனக்கெல்லாம் மிகவும் வியப்பாக இருக்கிறது. மக்கள் ஆர்வத்துடன் இதில் இளைஞர்கள், குறிப்பாக இளைஞர்கள் இதிலே எந்தவித பாகுபாடும் இல்லாமல் எல்லோரும் தோளோடு தோள் நின்று இந்த ஏரிக்கரை முழுவதும் இளைஞர்களாகவும் மாணவர்களாகவும் சிறுமிகளாகவும் சிறுவர்களாகவும் தெரிகின்றார்கள். இது மிகவும் சந்தோஷப்பட வேண்டிய விஷயம். இந்த தைப்பொங்கல் திருநாளில் உங்கள் அனைவருக்கும் வாழ்த்து சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.
சாருக்கு ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்து.